அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நம் தலைவிதியை எழுதியது இறைவனா? விளக்கமாக பதில் கூறுங்கள் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். நம் தலைவிதி தலை எழுத்தை எழுதியது இறைவனா, கடவுளா, ஆண்டவனா, தெய்வமா? யார் எழுதியது? ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, என் தலைவிதி அப்படி எழுதிட்டான் கடவுள், நான் என்ன பண்ண முடியும்? என் விதி அப்படி இருந்தா நான் என்ன செய்வது? அப்படி பேசுறாங்க இல்லையா? இன்னும் நிறைய பேருக்கு அவர் அவர்களுடைய தலைவிதி தலை எழுத்தை எழுதியது இறைவன்தான் என்ற ஒரு எண்ணம் இருந்து வருகிறது. என் தலையில அப்படி எழுதி வச்சிருக்கு, நான் என்ன சொல்றது? ஏற்கனவே இறைவன் எழுதிட்டான். என்னை படைப்பதற்கு முன்பே இறைவன் என்னுடைய தலையெழுத்தை தலைவிதியை எழுதி வைத்து விட்டுத்தான் என்னை படைத்தான். இந்த நோக்கத்துல இந்த எண்ணத்துல வாழ்ந்து வருபவர்கள் ஏராளமான பேர். ஒண்ணுத்த தெள்ளன் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை, ஒருத்தன் ஆரோக்கியத்தோடு இருக்கிறான், ஒருத்தன் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறான், ஒருத்தன் அறிவாளியா இருக்கிறான், ஒருத்தன் முட்டாளா இருக்கிறான். இறைவன் என்ன பிரித்து பிரித்து நீ பணக்காரனாரு, நீ ஏழையாரு, நீ நல்லாரு, நீ உடல் நலம் கெட்டு போ, நீ அறிவாளியாரு, நீ மக்காரு, அப்படி இறைவன் பாகுபாடு பார்த்து பிரிச்சு படைச்சான்னா அவன் இறைவனா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இறைவனை நீங்க என்னெல்லாம் சொல்றீங்க? அன்பே வடிவானவன், கருணைமயமானவன், இரக்க குணம் உள்ளவன், தெய்வ குணம் உள்ளவன்.
சொல்றோம்ல, பல வார்த்தைகளை போட்டு சொல்றோம். அப்படிப்பட்டவன் இப்படி பாகுபாடு பார்த்து மனிதர்களை பிரித்தால் அவன் இறைவனா? கிடையாது. ஒரு உயிரினத்தை நல்லா பார்க்கறது, ஒரு உயிரினத்தை மட்டமா பார்க்கறதா இருந்தா இறைவன் மனிதனை விட மட்டமானவன் தான் இல்லையா? இறைவன் யாருக்கும் எந்த தலைவிதியும் எழுதல, எந்த தலையெழுத்தையும் எழுதல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. முதல் முதலில் மனிதர்களை படைத்த போது ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரும் பொழுது எல்லோரையும் ஒரே மாதிரியாக தான், எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரியாக பார்ப்பவன் தான் இறைவன். ஒவ்வொரு மனிதனை பிரித்து பார்ப்பது இறைவனுடைய குணம் அல்ல. அப்போ நான் இன்னைக்கு வாழ்ந்து வர வாழ்க்கை யாரால் இந்த வாழ்க்கை அமைந்தது என்றால் நீங்கள் தான் அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டீர்கள். இந்த தலை விதி, தலை எழுத்து என்பதெல்லாம் நீங்களாக ஏற்படுத்தி கொண்டவை, நீங்களாக எழுதி கொண்டவை. அதை கர்மா என்று சொல்லுவார்கள், வாசனைகள் என்று சொல்லுவார்கள், சமஸ்காரங்கள் என்று சொல்லுவார்கள், பதிவுகள் என்று சொல்லுவார்கள், பாவம் புண்ணியம் என்றும் சொல்லுவார்கள். பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா என்று கர்மாக்களை எல்லாம் தொகுப்பு தான் உன்னுடைய தலைவிதியாக தலையெழுத்தாக மாறுகிறது. நீ சேர்த்து கொள்கின்ற பாவ புண்ணியங்கள் தான் உன்னுடைய தலையெழுத்து தலையெழுத்து விதியாக மாறுகிறது. நீ எண்ணுகின்ற எண்ணங்கள், சிந்திக்கின்ற சிந்தனைகள், இவையெல்லாம் என்ன ஆகுது? பதிவுகளாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த பதிவுகள் எல்லாம் கர்மாவாக மாறுகிறது. இந்த கர்மாதான் உன்னுடைய தலைவிதியாக தலையெழுத்தாக மாறுகிறது. ஒருத்தன் பணக்காரனா இருக்கிறான்னா அவன் போன பிரிவில் அவனுடைய வாழ்க்கை பல பேருக்கு அவன் கொடுத்து உதவியை தானம் செய்ததால் இறைவன் அவனை இந்த பிறவியில் அவனை பணக்காரனாக வைக்கிறான். என்ன, எதுக்காக வைக்கிறான்? போன பிரிவிலேயே அவன் எல்லாருக்கும் தான தர்மம் செய்தான். இந்த பிறவில இன்னும் மேலும் அவன் தான தர்மம் செய்யட்டும்ன்றதுக்காக அவனிடம் செல்வத்தை சேர்க்கிறான். இப்ப செல்வம் வச்சுருக்கிறவன்லாம் தான தர்மம் பண்றானா அப்படின்னா பண்ணாதவன் அடுத்த பிறவியில் அதுக்குண்டான தண்டனையை அவன் அனுபவிக்கிறான். அவன் வறுமையில் இருப்பவனாக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். எல்லாமே ஒரு காரணத்தோடு நடைபெறுகிறது. அவர் அவர் தலைவிதியை அவரவர்கள் தான் எழுதி கொள்கிறார்களே தவிர இதில் இறைவனுக்கோ கடவுளுக்கோ தெய்வத்திற்கோ ஆண்டவனுக்கோ சம்பந்தமே கிடையாது. எல்லாம் நம்மால் தான் நடைபெறுகிறதே தவிர அவனால் அல்ல. அவன் உயிர் கொடுக்கிற வேலை மட்டும்தான் செய்தான். அதுக்கு அறிவை கொடுத்துட்டான். அந்த அறிவை வைத்து நீ எது நல்லது எது கெட்டது, எந்த எண்ணத்தை எண்ண வேண்டும், எந்த எண்ணத்தை எண்ணுதலை நிறுத்த வேண்டும், எதை சேர்க்க வேண்டும், எதை பதிவு செய்ய வேண்டும், இதையெல்லாம் அந்த அறிவு விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை அடுத்த பிறப்பில் சந்தோஷமானதாக வளமையானதாக அமைந்துவிடும். இப்ப இருக்கிற பிறப்புல வாழ்க்கை போன பிறப்புல நீ சேர்த்து கொண்டதனுடைய கர்மாக்களுடைய விளைவுதான் இந்த பிறப்பினுடைய வாழ்க்கை. அப்போ அவரவர்களாக சேர்த்து கொள்கின்ற எண்ணங்களின் மூலமாக செயல்களின் மூலமாக சேர்த்து கொள்கின்ற அந்த பதிவுகள், சமஸ்காரங்கள், வாசனைகள் இவை கர்மாவாக மாறுகிறது. கர்மாவே தலைவிதியாக தலையெழுத்தாக மாறுகிறது. அவர் அவர் வாழ்க்கையை அவரவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். அவரவர் தலைவிதியை தலையெழுத்தை அவரவர்களே எழுதி கொள்கிறார்கள் தவிர இறைவனுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.